ஸோ நடந்த விஷயத்துக்கான எல்லா டீடெயில்ஸும் அவங்களுக்கு நம்ம சப்மிட் பண்றோம் இல்லையா சென்சர் போர்ட்ல அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் போய்டுறாங்க அவங்களுக்கு அது உண்மையா நடந்த கதைன்னு தெரிஞ்சா போயிடுறாங்க ஸோ அதனால தான் வந்து முன்னாள் பிரதமர் அந்த மாதிரியான டீட்டெயிலா டேரெக்டா பேர் சொல்லாம இந்த மாதிரி மறைமுகமா யூஸ் பண்ணிக்கலாங்கிறது அவங்களுடைய கருத்து சார் சசிபா சார் ரொம்ப கேள்வி இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க ஆனா அதை வேற வடியில கேட்குறேன் டூரிஸ்ட் ஃபேமிலி தொடர்ந்து ஃப்ரீடம் இது வந்து சில திறம்பினரை வந்து ஏதோ நீங்க இலங்கை தமிழருக்கு ஆதரவாளர் அப்படின்ற மாதிரியே எடுத்து போற மாதிரி அது அது இது பிளான் பண்ணலை ஆக்சுவலாக வந்து இந்த படம் முதல் வந்திருக்கணும் ஃப்ரீடம் வந்திருக்கணும் அதுக்கப்புறம் ரெண்டு படத்துக்கு வரணும் இல்லை டூரிஸ்ட் அப்புறம் இன்னொரு படம் வந்திருக்கணும் அந்த படம் வரல இது உடனே அவர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவர் சட்டை இந்த டைம் எடுக்க ரிலீஸ் பண்ணக்கூடாது அதுக்கு அடுத்து பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா அவர் அந்த அவங்க ஒரு நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க இல்லை கஷ்டப்பட்டு அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஸோ அவங்களோட முடிவை அதை விட்டுட்டு சுதந்திரம் டைட்டில் வச்சிருக்கலாம் டூரிஸ்ட் ஃபேமிலி ஃப்ரீடம் சொல்லிட்டு டைட்டில் வச்சுட்டு தமிழருக்கான படங்குறீங்களே அதுதான் ஒன்று மொதல் சுதந்திரம் தான் வைக்கணும்னு நினச்சோம் சுதந்திரம் ஏற்கனவே வச்சுட்டாங்க கிடைக்கல விடுதலையும் வைக்கலான்னு பார்த்தோம் அதுவும் வந்துருச்சு அப்புறம் இப்போ என்னப்போ என்னப்போ இருக்குன்னா அந்த ஓடிடி இப்போ சார் தான் சொன்னார் ஓடிடி கீழே தான் எல்லாமே இருக்குது கூட பேருங்க கையில இப்ப போயிடுச்சு இங்கிலீஷ்ல வச்சாதான் எல்லா லாங்குவேஜ்லயும் பண்ணணும் அப்படின்றது எனக்கு பர்சனலா கேட்டா தமிழ்ல வச்சா ஏன்னா என்னோட படங்களே வருஷா டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு நானே கேள்வி கேட்டுக்கேன் என்னப்பா என் படம் வரிசையா இங்கிலீஷ்ல ஒரு படமா தமிழ்ல வருமானு பாக்குறேன் பகையனுக்கு அருள்வாய் ஒன்று போட்டிருக்கேன் உங்களுக்கு இருக்கு அதுதான் தமிழ்ல கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் ஒரு கேள்வி நீங்க பேசுறப்ப எனக்கு கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ்ல பேசுறதே கஷ்டம் ஸ்ரீலங்கன் தமிழ் கஷ்டம் ஆனா சாரோட டூரிஸ்ட் ஃபேமிலியில ஒரு டைலாக் இருக்கும் அவர் வந்து முதல்ல மலையாளியும் தான் கவனிச்சுப்பார் டூ என்ன கொஞ்சம் ஸ்ரீலங்கன் தமிழ் வந்து மலையாள வாடையோட இருக்கும் ஓகேங்களா தூய தமிழா இருக்கும் நான் மலையாளம் பேசுற மாதிரி இருக்கும் அது நீங்க பாக்கலையா ஒரு உண்மையாவே கஷ்டமா இருந்தது ஸ்ரீலங்கன் எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு ஓகே படம் நான் பார்த்துட்டேன் பட் எனக்கு பர்சனலி பேசுறப்போ கஷ்டமா தான் இருந்துச்சு சரி இயக்குனருக்கு ஒரு கேள்வி சார் இந்த படம் சத்தீஸ்வர் சார் இந்த படம் வந்து வேறூர்ல தான் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நடந்தது அப்ப நாற்பத்தி மூணு பேர் தச்சு போனாங்க சார் அந்த நாற்பத்தி மூணு பேரும் அணிக்கு வந்து கோர்ட்ல வந்து விசாரணை அப்ப வந்து அவங்க வந்து சொல்லவே இல்லை அவங்க வந்து திட்டவட்டமா விடுதலை புலிகள் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருந்தாங்க பட் இந்த சென்சார் வந்து நீங்க வந்து இது வந்து உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படி இருக்கும்போது சென்சார்ல வந்து இதை எப்படி ஏத்துருந்தாங்க

அதுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த கேரக்டர்ஸ்லாம் ஃபிக்ஷனாக காந்திடும் அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு கற்பனை கலந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றனால தான் அது வெளியில் வருது நிஜமாக அப்படியே பதிவு பண்ணி இப்படி ஒருத்தர் இருந்தார் இப்படி ஒருத்தர் இருந்தா அவங்க சென்சார் பண்ணியிருப்பாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் அப்படி ஒரு நிஜம் இந்த காலகட்டத்தில் நடந்த இந்த ஜெயிலில் இப்படி ஒரு ஜெயில் பிரேக் நடந்த இடத்துல ஒரு ஃபிக்ஷனாக இவங்கெல்லாம் வாழ்ந்தாங்கன்னா இப்படி இருந்தாங்கன்னான்ற ஒரு விஷயம் அந்த உண்மைக்குள்ள ஒரு ஃபிக்ஷனுக்கு

கை கைகாலலாம் போச்சுன்றாங்க பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்டோட இதுதான் நிஜமாவே தோண்டி போட்டிருந்தாங்க அந்த நிஜத்துல தான் போகணும் தண்ணி நிஜமாவே வரும் இவர் எப்போதான் முடிப்பாருலாம் எனக்கு தெரியும் ஒரு இடத்த ஒரு ஷாட்லாம் தண்ணி வந்துகிட்டே இருக்கும் அது மூடி அது போடணும் இவங்க கட்டும் சொல்லலை அதுக்குள்ளேயும் நாங்கள் நிஜமாவே பண்ணுற மாதிரி தான் அது இருந்தது அப்படி அது அந்த தான் சார் இருக்கும் அது இவங்க இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி லைவாக இருந்ததோ ஏன்னா ஃபிக்ஷன் அதனால தான் காமெடியும் இங்கே பண்ண முடியாது அங்கே ஒரு சாங்கும் பண்ண வை பண்ண முடியாது ஏன்னா ஒரு நிஜம் நடந்த ஒரு சம்பவத்தை அது ஃபிக்ஷனோட சொல்லும் போது அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு நீங்க நீங்க அந்த நியூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த இதை பத்தி உங்களுக்கு அந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு இது நிறைய பேருக்கு அப்படி ஒரு விஷயம் நடந்தே தெரியல ஏன்னா நம்ம கான்சென்ட்ரேஷன் இந்த பக்கம் இருக்கும் போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பேப்பர் செய்தியா தான் அது இருந்து அதான் வந்து சார் தேங்க்யூ பின்னாடி கேமரா படத்துல வில்லன் தமிழ்நாடு போலீஸ் இந்திய அரசியல்வாதிகள் அது கேட்ட கேள்வி கரெக்ட் சார் இந்த படத்துல வில்லன் வந்து தமிழ்நாடு போலீஸ் இல்லை சார் அது ஒரு மலையாள போலீஸ் தான் சார் ஃப்ரீடம் போட்டுட்டு ஏன் போட்டீங்க எதிர்க்காக சார் அவங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ண நாள் தான் சார் அன்னைக்கு முயற்சி பண்ணாங்க நம்மளுக்கு எப்ப கிடைச்சது

அது வந்து எதுலையுமே வரல இப்போ படத்துலேயோ யூடியூப் சேனல்லையோ வரல உங்களுக்கு ரெண்டு ஒன்று காம் ரெண்டு காமிச்சாங்க பார்த்தீங்களா ஒன்று இவங்க இப்போ உங்களுக்காக காமிக்கப்பட்டது ஸ்பெஷல் இன்னொன்று வந்து யூடியூப்லேயும் தேட்டர்லையும் வரப்போகிற ட்ரெயிலர் வராது சார் சசி சார் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடிக்கு மேலே வந்திருக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி வந்திருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அந்தனுடைய அந்த தாக்கம் பாதிப்புலாம் அடுத்தடுத்த படங்களில் உங்களோட தனிப்பட்ட இதில் ஏதாவது பிரதிபலிக்கா எப்படி இருக்குது சந்தோஷம் தனிப்பட்ட தனிப்பட்ட பிஸ்னஸில் சம்பளத்தில் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அதான் அன்னைக்கு நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்ல உங்களுக்கு தான் அந்த பதிலி அன்னைக்கு சொன்னேன் நீங்க தான் அன்னைக்கு பதில் சொன்னேன் அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிட்டேன் பாதி பேர் பாராட்டுறாங்க மீதி பேர் நீ என்ன காந்தியா உனக்கு தேவையா கிடைக்கிறாங்க கேட்கறேன் நீ எதுக்கு விட்டு கொடுக்குற எவ்வளவுக்குள்ள பாராட்டுறாங்க அந்த பக்கம் அந்த பக்கம் திட்டம் விழுகுது இது உனக்கு தேவையா நீ வேறுக்கு வேகமாக சொல்லிட்டு வந்துட்ட வெளியில போனதுல இருந்து எனக்கு அதுதான் இது யாரும் பெரிய நீ இது போற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் வருது அது இன்னொன்று புரிஞ்சுக்கணும் நிறைய பேர் அந்த படம் வெற்றி அடைஞ்சனால டூரிஸ்ட் ஃபேமிலினால நான் நிறைய இதாகிட்டேன்ட்டு அப்புறம் என்ன அதாவது அப்போ இன்ட்ரெஸ்ட்லாம் போடாமல் இருப்பாங்கல்ல விட்டு கொடுத்து அவங்க கொடுத்துருப்பேன்ல அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம்ல டூரிஸ்ட் ஃபேமிலி அவ்வளோ போகுதுன்னு படத்தில் இருக்கிறவங்களே கேட்கற சொன்னேன் அது ப்ரொடியூசருக்கு போங்க எனக்கு கரெக்டாக வந்த சம்பளம் வந்தால் போதும் அப்படின்னா இருந்தேன் அது ப்ரொடியூசருக்கு தான் நமக்கு இல்லை மில்லியன் டாலர் அவங்களுக்கு தான் அந்த டாலர்லாம் போயிடுச்சு கரெக்டா நீ எப்ப வந்த அப்படியா இங்கதான் இருக்கேன் இந்த இலங்கை அப்படி இலங்கை தமிழர் அது சம்பந்தமா எடுத்தாவே இங்க இருக்க முக்கிய ஒரு அரசியல்வாதிய மேடைக்கு வர வச்சிருவாங்க நீங்க நடந்த சம்பவத்தை எடுத்திருக்கீங்க அவருக்கு கண்டிப்பா போயிருக்கும் நீங்க அவர்கிட்ட பேசணுங்களா அந்த அரசியல்வாதி கிட்ட ஏன்னா அவர்தான் மிக முக்கியமா வந்து எப்ப பார்த்தாலும் மேடையில பேசுவாரு சார் நாங்க இந்த படத்துல வந்து அப்படி அரசியல் சம்பந்தமா யாருக்கிட்டயுமே பேசல ஆனால் உண்மையா பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கோம் அவங்களோட இன்புட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம் அதனால அவருமே வந்து அவங்களோட ஃபீலிங்ஸ் தானே பேசுறாரு அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கே பேசிடலாம்ல அதுதான் எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவர் சொன்ன மாதிரி வருது இல்லை கரண்ட் பிரைம் மினிஸ்டர் தான் அப்போ அவர் இருக்கும் போது அழையும் போது இல்ல இல்லை அவர் எக்ஸ்பிரை மினிஸ்டர் தான் ஸோ அது இதுலயே போட்டிருக்கீங்க ஸோ அதுவே பெரிய ஒரு அந்த வார்த்தையே பெரிய அழுத்தமான வார்த்தை இல்லை போகும்போது கண்டிப்பா அதை எப்படி இது ஹேண்டில் பண்ணுவீங்க இல்லை சார் அதான் கதையாகவே ஒரு உண்மையான நடந்த கதை தானே உண்மைக்கு நெருக்கமான கதை போது அங்க அதை அலோவ் பண்றாங்க சார் ஆல்ரெடி சென்சார் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆமா சசிண்ண ஒரு நிறைய பேர் இப்ப சொல்றாங்க சசி வந்து பெரிய பெரிய படம் பண்றாரு ஆனா சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறாருன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்கு உங்க வார்த்தையில கரெக்டா சொல்லுங்க என்னன்னு என்னன்னா நீங்க சம்பளம் வந்து அதே சம்பளம் தான் வாங்குறீங்க சம்பளம் ஏத்த மாட்டேன்னு ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்களா அது உண்மையா என்ன உண்மைதான் அதான் இப்ப ஒருத்த புலம்பிக்கிட்டு இருந்தேன் அதை சொன்ன போறதுதான் எல்லாமே இதா அது அது உண்மை தானே யாரும் தரதில்ல நடிச்சது கொடுத்ததே வந்தாலே சந்தோஷம் தான் இது சத்யசிவா சார் இருக்கு சத்யசிவா சார் வாழ்த்துக்கள் சசி உங்களுக்கும் படக்குழுவுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு உங்க ஆர்ட் டைரக்டர் பேசும்போது ரொம்ப அவர் வந்து வாழ்க்கையில இங்க வந்து அதே கஷ்டங்களை பற்றி கேட்டீங்க இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை எடுக்கும்போது ஒரு ஒரு பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணிருப்பீங்க இல்லையா அந்த ரிசர்ச்சுக்கான முயற்சிகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அவரு சொன்ன மாதிரியே நாங்களுமே ஒரு அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இருந்து வந்தவங்க தான் அவர் சொன்னாரு நான் சொல்லல இது வந்து படிக்கும் போதே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சார் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு ஆனா அந்த நைடிஸ்ல இருந்த முக்கியமா ரைட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு நிறைய பேர் இத பத்தி பேசியிருக்காங்க ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு இத பத்தி தெரியல ஆனா இது சொன்னா ரொம்ப ஒரு ஒரு வழி மட்டும் இல்லாம அதுல ஒரு வீரம் இருக்கு சார் ஆக்சுவலா ஏன்னா அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு நூத்தி ஆறு மீட்டரை தாண்டி போறதுல ஒரு வீரம் இருக்கு ஆக்சுவலா அதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும் அது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு சார் ஒரு படமா பண்ணும்போது ஒரு ஹீரோயிசம் இருக்கு ஒரு ஃபீல் இருக்கு ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு ஸோ இதையும் படம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் வரணும் இல்ல சார் அவங்க டைரக்டா சந்திச்சு போனவங்க கிட்ட நம்ம பேசல ஆனா சந்திச்சு போனவங்களோட உறவுகள் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட பேசணும் ஸோ அவங்க வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க ஏன்னா அதுல தப்பிச்சு போனவங்க வந்து ஒரு இருபத்தி மூணு பேர் எங்க போனாங்கன்னு தெரியல ஒரு அதுல பேலன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் அரஸ்ட் ஆனாங்க அரெஸ்ட் ஆனவங்க கூட அதுக்கப்புறம் வந்து அவங்க மேல தப்பு இல்லை வெறும் தப்பிக்க பார்த்தது மட்டும்தான் அவங்களோட எண்ணம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அவங்கள ரிலீஸ் பண்ணிடுச்சு அவங்க எங்க இருக்காங்க அவங்களோட டீட்டெயில்ஸ் கிடைக்கல நாங்க ஒரு பத்து முகாமுக்கு போனோம் அந்த பத்து முகாமில் பேசும்போதும் அதுக்கு கனெக்ட் ஆனவங்க இருந்தாங்க ஸோ இந்த கேஸ் சம்பந்தமா கனெக்ட் ஆனவங்க அப்ப இருந்தவங்க அப்ப இதை பார்த்துருப்பாங்க இல்லையா அவங்க நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாங்க இதுதான் நாங்க அண்ட நீங்கள் ஜெயி பிமாவட்டோ இந்த படமாவட்டோ ஜெண்டில் வுமன் எல்லாமே உங்க பைக்கு மீறிய ஒரு மெச்சூர்ட் ரோல நடிக்கிறீங்க அது வந்து என்ன காரணம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியா இந்த ஆர்டர் அந்த மாதிரி இதெல்லாம் கமர்ஷியலா நடிக்கنا ஆசைதா இல்ல இந்த மாதிரி கேரக்டரா உங்களுக்கு தேடி எனக்கு வர எனக்கு தான்

ஸோ இது நல்லா இருக்கு மறைமுகமாக கேட்கறது என்னன்னா இதன் மூலமா ரசிகர்களை கூட்டி ஸ்டேடியத்தில் ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு படம் தான் வந்து காலேஜில் போய் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை வர வச்சு அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அது வேணாம் அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் அங்க போய் நம்மளுடைய படங்களை போய் ப்ரொமோஷனும் ப்ரொமோட் பண்ண வேணாம் அப்படின்னு நான் பர்சனலாக நினைச்சேன் அதனால தான் நான் அந்த பிள்ளையும் டூரிஸ்ட் ஃபேமிலியும் ரெண்டு ப்ரொடியூசரில் தப்பிச்சுட்டேன் வேறு கேட்கல அதனால இன்னும் தப்பிச்சுட்டேன் அதுக்கப்புறம் பண்ணுவேன்னா பண்ணுவோம் அது அது ப்ரொடியூஸோட ஃபோர்ஸ்னால தான் அப்படி பண்ணுவேன் ஆனால் எனக்கு பர்சனலாகவே என்னுடைய படங்களை ஒரு படங்களை ஒரு காலேஜுக்கு போய் அது இன்ஸ்டியூஷன் படிக்க வந்திருக்காங்க அங்கே போய் நான் விளம்பரப்படுத்தி என் படத்தை பாருங்கள் அந்த அவங்க அந்த கூட்டத்தை நான் மிஸ்யூஸ் பண்ண விரும்பலை அவங்களோட படிப்பையும் அவங்க அவங்க அதுக்கு தான் வந்திருக்காங்க அதை நான் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது நான் அதில் இருந்து பண்ணுறது இல்லை அதுதான் நான் வரைக்கும் சார் ஜிப்ரான் சார் மேடையில் பேசுகிறப்ப ஆர்கே சொல்ல முடியும் சார்னு நினைக்கிறேன் ஏழை எளியின் இளையராஜா அப்படின்னாரு நீங்கள் அதை எப்படி எடுத்துப்பீங்க ஏன்னா இளையராஜானா ரெண்டு கருத்து இருக்குது மியூசிக்லேயும் ஒரு சிறப்பு எல்லாத்தையுமே சிறப்பு நீங்கள் மியூசிக்லேயும் இன்னும் சிறப்பாக இருப்பீங்களா இல்லை ஆனால் மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லையும் இறங்கிடுவீங்களா மாட்டேன் இல்ல பெரிய வார்த்தை நான் தான் பட் எனக்கு வந்து நான் இந்த யார் நடிச்சிருக்காங்க அது எல்லாம் பார்க்கறத விட எனக்கு ஸ்கிரிப்டு டேரக்டர்ஸ் அப்புறம் வந்து எனக்கு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு வருது இப்போது கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன் நாகராஜன் ஒரு டைரக்டர் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ லாஸ்ட் வீக் அந்த படம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஸோ பிடிச்ச உடனே ஓகே இந்த படத்தில் நம்ம இருக்கணும் இந்த படம் நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணிதான் நான் உள்ள வரேன் ஸோ அந்தளவு தான் என்னோட சி சினிமாமில் இருக்க லவ் மட்டும்தான் நான் அந்த படத்துக்கூட கம்மிட் ஆகுறதுக்கு வேற எந்த ரீசனும் இல்லை டேரெக்டர் சார் வந்து இது வந்து இலங்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வச்சுருக்கிறீங்க யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் இலங்கையில மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு முல்லைத்தீவு காரை காரைத்தீவு

நான் அதனால கேக்குறேன் காரத்தீவு முல்லைத்தீவு யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு திருகோணமலை இந்த பகுதிகளில் தான் தமிழர்கள் அதிகமாக வாடுகிறார்கள் அங்க இருந்த அந்த மக்களை நீங்க சந்திச்சீர்களா கண்டிப்பா அந்த மக்களோடு பேசினீர்களா அவருடைய உணர்வுகளை நீங்கள் இதை எடுத்து வைத்திருக்கிறீர்களா நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீலிங்ஸ்க்கான வீடியோ கண்டிப்பா அதுல இருக்குங்க உங்களோட ஆதரவு எவ்வளவு இருக்கோ அதை நான் விஜயா காமிச்சேன் அதை தான் நான் சொன்னேன் நாங்கள் நடிக்கும்போதே உணர்ந்தோம் அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக அவருக்கே கேள்வி இருக்கும் நான் நினைக்கிறேன் நீங்க சொன்ன மாதிரியே இந்த படத்தினுடைய வெற்றிங்கிறது அகத்திய மக்களுடன் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான